பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய குரு பகவான் அந்த வீட்டுல வந்து உச்சமாக போறாரு. அப்போ நமக்கு பலன் நிறையவே கொடுப்பாரு. ஆனா ஜென்மத்துல இருக்கும்போது குரு பகவான் செய்வாரா அப்படின்னா காதல் வரும், கல்யாணம் வரும். ஏன்னா குரு அங்க வந்துடுறாருல.
ஓகே.
காதல் வரும், கல்யாணம் வரும், அதோட வம்பும் கூட சேர்ந்து வரும். ஏன்னா ஜென்ம குரு இருக்காரு. திருமணம் மறுமணம் எல்லாமே நடக்கும் இந்த ஆண்டு. ஏன்னா குரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வர்றதுனால கண்டிப்பா நல்லாவே இருக்கும்.
ஓகே.
ரொம்பவே அவங்க இந்த காலத்தெல்லாம் பயன்படுத்திக்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகராசி நேயர்களுக்கு நினைத்ததெல்லாம் நிறைவேறுமா? எப்படி இருக்கும் மேம்?
முதல்ல கடகராசியோட குணம் குணாதிசயம்ல ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன். என்னன்னா லீடர்ஷிப் இருக்கக்கூடிய ராசி யாருன்னா கடகராசி.
கண்டிப்பா.
ஏன்னா அதுல புனர்பூசம்லாம் இருக்காங்களே, புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இருக்கு. இந்த மூணுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லீடர்ஷிப், அதாவது ஒரு விஷயத்த வந்து லீட் லீட் பண்ணிட்டு போற உடைய ராசி யாருன்னா கடகராசி. அதுல இருக்கக்கூடிய இந்த வாட்டி பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய குரு பகவான் அந்த வீட்டுல வந்து உச்சமாக போறாரு. அப்போ நமக்கு பலன் நிறையவே கொடுப்பாரு. ஆனா ஜென்மத்துல இருக்கும்போது குரு பகவான் செய்வாரா அப்படின்னா நம்மளை கொஞ்சம் சிறை வச்ச மாதிரி வைப்பாரு.
ஓகே.
நம்மள ஒரு ஃப்ரீடமா எந்த விஷயத்தையும் செய்ய விட மாட்டார். நம்மளை வந்து என்ன பண்ணுவாருன்னா எது பண்ணாலும் ஒரு பதட்டத்திலேயே வைப்பார்.
ஓகே.
நம்ம ஒரு பயத்திலேயே வைப்பார். பயம் சூழ்ந்தே இருப்போம் நம்ம. இது பண்ணலாமா, இதெல்லாம் மாட்டிப்போமா, இது பண்ணலாமா, இதை மாட்டிப்போமான்ற ஒரு பயம் இருக்கும். அதுல மட்டும் கொஞ்சம் யாருடைய ஆலோசனை வாங்கி நீங்க பண்ணும்போது இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்பவே நல்லாவே இருக்கும்.
ஓகே. இப்போ வந்து எனக்கு வந்து காதலே வரமாட்டேங்குது அப்படின்னு எதிர்பார்த்து நிறைய பேர் இருப்பாங்க. உங்களுக்கு வந்து இந்த தடவை வந்து காதல் எப்படி இருக்கும்?
காதல் வரும், கல்யாணம் வரும். ஏன்னா குரு அங்க வந்துடுறாருல.
ஓகே.
காதல் வரும், கல்யாணம் வரும், அதோட வம்பும் கூட சேர்ந்து வரும். ஏன்னா ஜென்ம குரு இருக்காரு. ஸோ ஜென்ம குரு இருக்கும்போது அதாவது சிறை வைக்கிற மாதிரி அது. ஜென்ம குரு இருக்காருன்னா சிறை. சிறைன்னா உங்களுக்கு நான் சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா? சிறைக்கு பின்னாடி இருக்கக்கூடியதுன்னா எல்லா பிரச்சனையும் கூட சேர்ந்து வரும். அதனால எல்லா விஷயத்திலும் கவனம், கவனம், கவனம்.
ஓகே. திருமணம் நடைபெறும்னு சொல்லிட்டீங்க. இப்ப நிறைய பேர் வந்து மறுமணத்துக்காக காத்திருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த ஆண்டு?
திருமணம் மறுமணம் எல்லாமே நடக்கும் இந்த ஆண்டு. ஏன்னா குரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வர்றதுனால கண்டிப்பா நல்லாவே இருக்கும்.
ஓகே.
ரொம்பவே அவங்க இந்த காலத்தெல்லாம் பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த பன்னெண்டு ராசியுமே பயன்படுத்திக்கலாம் தான் நான் சொல்லுவேன். ஆனா எல்லாத்துலயுமே செய்யும் போது அவங்கவுங்க சுயஜாதகத்தை பேஸ் பேஸ் பண்ணி உங்கள் தசாபுத்தி காலம் எப்படி சப்போர்ட் பண்றதுன்னு பார்த்துட்டு பண்ணுங்க.
ஓகே. இப்ப நிறைய பேர் வந்து திருமணமாகி குழந்தைக்காக காத்துட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும்?
குழந்தை பாக்கியம் வந்து இருக்கும்பா. ஆனா வந்து ட்ரீட்மெண்ட் போய் தான் பண்ற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஆல்ரெடி ரொம்ப நாள் டிலேல இருக்கு குழந்தை அப்படின்றவங்க நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, ஸ்டார்ட் பண்றேங்க. இப்போ ஒரு நல்ல காலம் வந்திருக்கவங்களுக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது குரு முடியறதுங்க உங்களுக்கு கையில குழந்தை கொடுத்துருக்காரு.
Okay, super. வண்டி, வாகனம், வீடு வாங்குறதுக்கான அமைப்பு இருக்கா?
வாகனம், வீடு, வண்டி எல்லாமே வாங்கலாம். பட் யோசிச்சு பண்ணுங்க. எதை பண்ணாலும் லீகல் இஷ்யூஸ் வராம பாத்துக்கிறது உங்களுடைய பொறுப்பாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா சிலருக்கு இப்போ இந்த தசை போகுது, சிலருக்கு அந்த தசை போகுது, புதன் தசை இப்போ ஆயில்ய நட்சத்திரத்துல இருக்காங்க, புதன் தசை போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா டாக்குமெண்டேஷன்ல பிரச்சனை கொடுக்கும்.
ஓகே.
ம் சனி தசை போகுது, இல்லை சனி புத்தி போகுது, சனி வந்து நல்ல இடத்துல இல்லைன்னா பிரச்சனை கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க மட்டும்தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. பெரிய ப்ராஜெக்ட் பண்றவங்க யோசிச்சு பண்ணுங்க. சின்ன சின்னதாக பண்றீங்க, நம்ம இது சின்ன சின்ன ஒர்க் பண்றீங்கன்னா பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும்.
ஓகே. இப்போ வந்து வம்பு, வழக்கு இல்லை ஏதேனும் ஒரு விபத்துகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இவங்களுக்கு?
வம்பு வழக்கு நிறையவே வரும்.
ஓகே.
வம்பு வழக்கு, நம்ம பேசுகிற விதம், கம்யூனிகேஷன், இந்த சொசைட்டியில் நிறைய பிரச்சனையில வந்து இந்த கடகராசி கண்டிப்பாக இந்த ஆண்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து இடையூறு வந்து சந்திப்பாங்க. அதில் கொஞ்சம் கவனம் வேணும்.
ஓகே. பண வரவு எப்படி இருக்கும்?
பணம் வந்து குரு அங்கேயே, குரு இருக்கிற இடத்த விட பார்வைக்கு தான் பலன் ஜாஸ்தி. ஸோ இருக்கும்போது பணம் அன்றாட தேவைக்கு வருமே தவிர, அதாவது இல்லை காசு எனக்கு வருமானம் இல்லைன்ற சூழல் வராமல் அன்றாட தேவைக்கு வரும். சேமிக்க முடியுமான்றது ஒரு கொஷின் மார்க் தான்.
ஓகே. கடன்ல இருந்து வெளியில வருவாங்களா?
கடன்ல இருந்து வெளியில வருவாங்கன்னா அன்றாட தேவைக்கே அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது கடன்ல இருந்து எப்படி அவங்க வெளியில வர முடியும்? கடன் மேற்கொண்டு ஆகாம வேணா கா தடுக்க முடியுமே தவிர கடன்ல இருந்து வெளியில வருவாங்களான்றது கொஞ்சம்
நிறைய பேர் வந்து புடிச்ச வேலை செய்யணும், பிடிச்ச மாதிரி ஒரு வேலை அமையணும்னு எதிர்பார்த்து காத்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புக்கான யோகம் இருக்கா?
இல்லை. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்வேன்னா, வேலையை இப்போ மாறுறதுக்கான சூழலே கிடையாது.
ஓகே.
ஜென்மத்துல குரு வரப்போறார் ஜூன் ரெண்டுக்கு அப்புறம். ஸோ அவர் என்ன பண்ண பதட்டம் தான் கொடுப்பாரு, உங்களுக்கு பதட்டம் கொடுப்பாரு. நீங்க பேசுற விதம், கம்யூனிகேஷன் வந்து பாதிப்பாரு. நண்பரையே நீங்க யாரெல்லாம் நல்ல நண்பர் நினைக்கிறீங்களோ அவங்க பின்னாடி உங்களை முதுகுல குத்திட்டு போவாங்க. அதனால அதுலலாம் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதனால வேலையை மாத்துறது இப்போ கொஞ்சம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லக்கூடிய அட்வைஸ் அவங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அது காலம் கிடையாது.
ஓகே.
இருக்கிறதுலே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிட்டு போங்க. அதற்கான காலம் உங்களுக்கு வரும், அப்போ பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ வந்து தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க நினைக்கிற தொழிலை எடுத்து பண்ணலாமா?
தாராளமாக பண்ணலாம் பண்ணலாம். ஆனால் வந்து அகலக்கால் வைக்காம பண்ணுங்க. இப்போ இருக்கிற வண்டியை ஓட்டிட்டு போங்க. ஆனால் இதுலேயே உங்களுக்கு ஒரு நல்ல பாதை கிடைக்கும், உங்களுக்கான வருமானம் வரும், உங்களுக்கான அன்றாட தேவைகளை பூர்த்தி பண்ணும். பணம் வரும், உங்களுடைய அன்றாட தேவையை பூர்த்தி பண்ற மாதிரி பணம் வரும். பெரும் பணம் வருமானா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஸோ அந்த மாதிரி விஷயத்துல மாட்டிக்காதீங்க.
ஓகே. ஓகே. இப்போ நிறைய மாணவர்கள் என்னன்னா கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் எக்ஸாம் எழுதுவாங்க. ஸோ இந்த கடக ராசியில இருக்கிறவங்களுக்கு அந்த தேர்வு முடிவுகள் எப்படி இருக்கும்?
தேர்வு முடிவுகள் நல்லா இருக்கும். ஆனா பதட்டமா இருப்பாங்க, ரொம்ப பதட்டமா இருப்பாங்க. அந்த எக்ஸாம் போகும்போதெல்லாம் அந்த ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் ஃபியர் அவங்களுக்கு வயிறெல்லாம் ஒரு மாதிரி கலக்க ஆரம்பிச்சு லூஸ் மோஷன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சு அந்த மாதிரி ஒரு பதட்டம் கொடுக்கும். அதை மட்டும் அவங்க ஓவர் கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கான ரிசல்ட் அவங்களுக்கு ஃபேவரபுளாகவே இருக்கும் கண்டிப்பாக.
Okay, super. வெளிநாடு போகணும்னு ஆசையோட காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு பறந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ம் இருக்கு. வெளிநாட்டுல சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
ஓகே. கடகராசிக்கு வெளிநாடு கடல் கடந்து போய் சொத்து வாங்க போறாங்க.
ஆமா, வெளிநாடு சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்க இருக்கிறவங்க, அங்க இருக்காங்கள சிட்டிசன்ஷிப்ல இருக்கவங்களும் அங்க சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள்.
ஓகே. கடகராசினியர்கள் வந்து ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க கூடுமா மேம்?
ஆமா, அவங்களுக்கு உடல் ரீதியா கண்டிப்பா அப்பப்ப சின்ன சின்ன இடையூறு வரும். பெருசா இல்லைனா சின்ன சின்ன இடையூறு வரும். ஏன்னா அந்த பதட்டமே அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கொடுக்கும். வயிறு சார்ந்த பிரச்சனை, நீங்க சாப்பிட்ற உணவெல்லாம் உங்க உடம்புல அப்சர்வ் பண்ணக்கூடிய சூழலை கொடுக்காது. அதுல மட்டும் நீங்க கவனம் வேணும்.
ஓகே.
உணவு சார்ந்த பிரச்சனை, அதாவது உணவை ரொம்ப கேர்ஃபுல்லாக கண்ட உணவை சாப்பிடாம நீங்க பார்த்துக்கிட்டீங்கனாலே உங்களுடைய ஹெல்த் வந்து நல்லபடியா இருக்கும்.
ஓகே. ஓவராலா கடகராசினியர்கள் இந்த விஷயத்த மட்டும் பண்ணாதீங்க, இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
கடுமையான போராட்டத்திற்கு பின்பு தான் அவங்க வெற்றி காண்பாங்க. அதே மாதிரி நூறு சதவீதமும் வெற்றி கிடைக்குமானா அது ஒரு கொஷின் மார்க் தான். ஒண்ணுத்துல வெற்றி கிடைச்சா அடுத்ததுல கண்டிப்பா உங்களுக்கு தோல்வி கிடைக்கும். அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, ஒரு விஷயம் நீங்க ஒரு ஆர்டர் எடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த ஆர்டர் போடும்போது அது உங்களுக்கு கிடைக்காது.
ஓகே.
அதுக்கு அடுத்த ஆர்டர் போடும்போது கிடைக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் இந்த ஆண்டு முழுவதுமே. ஸோ அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே.
சொத்து சேர்க்கை கண்டிப்பா உண்டு. ஏதாவது கடன் வாங்கியா வாங்குவீங்க, அந்த சொத்து வாங்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்குங்க.
ஓகே.
ஒன்று, ஃபாரின்ல இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்ல பெனிஃபிட் பெனிஃபிட்டாக இருக்கும். அவங்க வந்து ஃபாரின்ல இருக்கவங்க அங்கே சொத்து வாங்கிக்கலாம், அது உங்களுக்கு நல்லாவே அமையும். அதே மாதிரி இங்கேருந்து டூருக்கு போயிட்டு வரவங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அதே மாதிரி இங்கேருந்து ஜாபுக்காக ஃபாரின் போகிறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட், படிக்கிறதுக்கு போகிறவங்க ஃபாரினுக்கு போகிறவங்க அதெல்லாம்.
ஓகே.
ஆனால் நெகட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த ஃபாரினுக்கு போய் படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க. இப்போ நான் வந்து பிஹெச்டி பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் கொடுக்க போகிறேங்க. அப்போ அவங்க டாக்குமெண்ட் எல்லாம் அடமானம் வச்சு தான் போவாங்க. இருக்கிறவங்க ஓகே, மிடில் கிளாஸ் இருக்கவங்க அப்போ அந்த மாதிரி லாக் ஆகிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஓவராலா ஓகே.
அதெல்லாம் கவனம் தேவை.
நிறைய விஷயங்கள்ல கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், எல்லா விஷயமும் வருது, ஆனா என்னோட நம்பிக்கை பெரிய நம்பிக்கை வந்து கடவுள் நம்பிக்கை தான். எந்த கடவுளை நான் வழிபட்டேன்னா எனக்கு வர்ற பிரச்சனை வந்து தீரும் அப்படின்னு கேட்பாங்க. எந்த கடவுளை இவங்க வழிபடலாம்?
ராமேஸ்வரம் இந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பித்த உடனே நீங்கள் ராமேஸ்வரத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வந்து ராமநாத சுவாமியை பார்த்துட்டு வந்துடுங்க. இல்லை எங்களால் இப்போ அங்கே போக முடியாத சூழல், நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம் அப்படின்றவங்க, வெளிநாட்டில் இருக்கவங்க நீங்கள் ஃபோட்டோ இமேஜஸ் வச்சு நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க. இல்லை நாங்கள் இங்கே உள்ளுக்குள்ளே தான் இருக்கோம், அதனால் எங்களால் போக முடியலன்றவங்க உங்கள் ஊர்லேயே ராமநாத சுவாமின்ற பேரில் சிவபெருமான் இருக்காரான்னு பாருங்கள். இருந்தாருன்னா அந்த கோவிலுக்குமே மாதத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க, நல்ல மாற்றம் இருக்கும்.
Super ma'am.
இல்லை அதுவுமே எங்களுக்கு முடியல அப்படின்னா அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஓகேங்களா? அந்த வழிபாடு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வழிபாடு எடுக்க எடுக்க ஞாயிற்றுக்கிழமையும் எடுக்கலாம், வியாழக்கிழமையும் எடுக்கலாம். எடுக்க எடுக்க உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும்.
Super super.